இந்த மாதிரி பொருட்காட்சிகளை இந்த மாதிரி விஷயங்களை முன்னெடுத்து செய்யணும். அழைக்கப்பட்ட கலைகள் உங்களுக்கு தெரியும். யோகா வந்து உலகத்திலே யோகா தோணுது இந்தியாவில தான் தோணுச்சு. இன்னைக்கு வந்து அதுக்கு எங்கெங்கேயோ பரவிருந்தாலும் நமக்கு அது பெரிய அவேர்னஸ் கூட. இப்ப எல்லாருமே யோகாவுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுத்துருக்கோம். ஏன்னா இந்த கதைகள் புதுப்பிக்கப்பட்டு உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுனால.
20 பேர் பார்க்குறாங்க.
இப்ப வந்து படையல் சிவா வந்து பாரம்பரிய உணவை பற்றி ஒரு கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணாங்க. அங்க இருக்கிற சகோதரிகளும் நம்மளுடைய உணவு, அதாவது எப்படி சொல்றதுன்னா, நாம இப்ப சாப்பிட்றதெல்லாம் வந்து என்ன மாதிரி பொருட்களை சாப்பிட்றோம் அப்படின்னு தெரியாமே சாப்பிட்றோம்.
ஆ, வந்துடுச்சு.
ஆரோக்கியமா சாப்பிட்றதுக்கு, செலவில்லாம சாப்பிட்றதுக்கு எப்படி எப்படிலாம் உணவு தயாரிக்கணும், செலவில்லாமல் பானங்கள், டீ காபி அந்த மாதிரிலாம் குடிக்காம ரொம்ப சத்தான ஒரு பானங்களை எப்படி குடிக்கணும்னு சொல்லிட்டு தான் இப்ப சில சகோதரிகள்லாம் அங்க சில உணவு பதார்த்தங்களை நமக்கு பிரசன்ட் பண்ணாங்க. அவங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன் அப்படின்னா அந்த விஷயங்களை அவர்கள் எல்லா இடம் கொண்டு போய் சேர்க்கணும். இங்க கும்மி ஆட்டம் வந்து ஆடி வந்திருக்காங்க நிறைய பேர். அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அவங்க கிட்ட எல்லாம் ஒரே ஒரு கோரிக்கை தான் வைக்கிறேன். இங்க யோகா பண்ணவங்களுக்கும் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இங்க முடிஞ்ச அளவு இந்த கலையை நிறைய இடம் கொண்டு போய் சேர்த்திக்க. இங்க வந்து பாரம்பரியமா நம்மளுடைய கலை கலாச்சார நடனங்கள் யார் யார் ஆடுகிறார்களோ அந்த ஆடுற எல்லோரையும் ஒரு குருமாரா பார்த்து